பொதுவாக நம்ம எங்கன்னா வீட்டை விட்டு போகிறோம்னு சொன்னால் வீட்டை நல்லா பூட்டிக்கிட்டு எல்லா இடத்துலையும் பூட்டு போட்டுட்டு நம்ம போகிறது ஒரு வழக்கம். சில பேர் அந்த பூட்டு போடுறான் பார்த்தியா, அந்த பூட்டை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருப்பான், சரியாக பூட்டணுமா இல்லையான்ற மாதிரி. அப்படியெல்லாம் நம்ம நம்ம பொருள்களை பாதுகாத்து பத்திரமா வச்சுட்டு நம்ம பூட்டிட்டு போகிறது வழக்கம். ஆனால் மௌலானா ஜாமீன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஞானி இருந்தாராம். மௌலானா ஜாமீன் அவரு என்ன பண்ணுவாராம், வீட்டுக்குள்ளே இருக்கிறப்போ வீட்டை பூட்டிக்கு வரான். ஆனால் வெளியே கிளம்புகிற பொழுது அந்த வீட்டை திறந்து போட்டு விட்டு போய் விடுவாராம். என்ன இது விசித்திரமா இருக்குது, வெளியே போனால் திறந்துட்டு போறாரேன்னு அவருடைய நண்பர்கள் கேட்டாங்களாம். அப்போ சொன்னாராம், நீங்கள் எதற்காக வீட்டை விட்டு பூட்டிட்டு போறீங்க? ஏன்னா வீட்டுக்குள்ள மதிப்புள்ள பொருள்கள் இருக்குது, அதனால தான் பூட்டிட்டு போறோம் இல்லையா? ஆனால் என்னை விட மதிப்பு வாய்ந்த ஒரு பொருள் இந்த உலகத்திலேயே இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஆகையினாலே மதிப்பு வாய்ந்த பொருளாகிய என்னை நான் பூட்டி பாதுகாத்துக் கொள்ளுகிறேன். நான் வெளியே போகிற போது என்னை விட மதிப்பு மிக்க பொருள் என் வீட்டில் இல்லாததுனாலே நான் திறந்து விட்டு போகிறேன். நான் ஞானிகளே இப்படிதான் கொஞ்சம் ஏடாகூடமாக இருப்பாங்க. ஆனாலும் கூட அவர்களுடைய அந்த நடத்தையில ஒரு உட்பொருள் இருக்கிறத நம்ம அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, மனிதனை விட ஒரு உயர்ந்த பொருள் மனிதன் சம்பாதிக்கக்கூடிய எந்த பொருளும் அல்ல. மனிதன் தான் உயர்ந்தவன். அந்த மனிதன் உயர்ந்தவன், அந்த மனிதன் உயர்ந்தவனாக நடந்து கொண்டு விட்டான் என்று சொன்னால் இந்த வாழ்க்கையிலே நாம் சம்பாதிக்கக்கூடிய கோடி கோடியான பணம், சொத்து, சுகம், கார், பங்களா எதுவுமே பெருசு இல்லைங்க. அந்த மனித உயிர், அந்த மனித மனம், மனித மாண்பு இதுதாங்க முக்கியம். மனித நேயம் இதுதாங்க முக்கியம். ஒரு இனிய கானம் தேனாக வருகிறது, கேட்டு ரசிப்போமா?